ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது பத்தாம் வகுப்பு கணிதம் முதல் பாடம் உறவுகளும் சார்புகளும் எடுத்துக்காட்டு1.14. கொஷின் பாருங்கள். ஏ is equal to கழித்தல் 2 கழித்தல் 1 0 1 2 மற்றும் எஃப் ஆஃப் ஏ சார்பு பி என்ற சார்பானது f of x is equal to x square கூட்டல் எக்ஸ் கூட்டல் 1 மேல் சார்பு எனில் பிஐ காண்கன்னு சொல்கிறாங்க. மேல் சார்புன்னு சொல்கிறாங்க. அப்போது இது வச்சு இந்த எக்ஸுக்கு பதிலாக நம்ம இது பிரதியிட்டு நம்ம எஃப் ஆஃப் எக்ஸ் கண்டுபிடிக்கலாம். அப்போ ஏவும் எஃப் ஆஃப் எக்ஸ் எடுத்து எடுத்து எழுதுங்க. அப்போ பாருங்கள், ஏ is equal to கழித்தல் 2 கழித்தல் 1 0 1 2. அதுக்கப்புறம் f of x is equal to x square கூட்டல் எக்ஸ் கூட்டல் 1. அப்போது எக்ஸ்க்கு பதிலாக நம்ம இந்த நம்பர்ஸ் எடுக்கணும். அப்போது எஃப் ஆஃப் கழித்தல் 2 is equal to இந்த இடத்துல எக்ஸ்க்கு பதிலாக நம்ம கழித்தல் 2 பிரதியிடணும். அப்போ கழித்தல் 2 ஸ்கொயர் கூட்டல் கழித்தல் 2 கூட்டல் 1. அப்போது கழித்தல் 2 ஸ்கொயர் பண்ணிங்கன்னா 2 2 4, கழித்தல் இருக்கிறது கூட்டல் ஆகிடும். அப்போ 4 கூட்டல் கழித்தல்னா கழித்தல் 2 கூட்டல் 1. அப்போ 4 1 கூட்டிங்கன்னா 5. அப்போ 5 கழித்தல் 2. அப்போ 5ல் 2 போச்சுன்னா 3. அப்போ இதுக்கு ஃபஸ்ட்டுக்கு 3 ஆன்சர். அடுத்தது எஃப் ஆஃப் கழித்தல் 1. அப்போ கழித்தல் 1 ஸ்கொயர் கூட்டல் கழித்தல் 1 கூட்டல் 1. அப்போ கழித்தல் 1 ஸ்கொயர் பண்ணிங்கன்னா ஒரு ஸ்கொயர் ஒன்றே தான், கூட்டல் ஆகிடும் இது. அப்போ 1 கூட்டல் கழித்தல்னா கழித்தல் 1, இது கூட்டல் 1. அப்போது 1 1 கூட்டிங்கன்னா 2. அப்போது 2ல் 1 போச்சுன்னா 1. அடுத்தது எஃப் ஆஃப் 0. அப்போது 0 ஸ்கொயர் கூட்டல் 0 கூட்டல் 1. அப்போ 0 ஸ்கொயர்னால் பூஜ்ஜியமே வரும், கூட்டல் 0 கூட்டல் 1. அப்போது பூஜ்ஜியத்தில் 1 கூட்டிங்கன்னா உங்களுக்கு ஒன்றே தான் வரும். அடுத்தது எஃப் ஆஃப் 1. அப்போது 1 ஸ்கொயர் கூட்டல் 1 கூட்டல் 1. அப்போ 1 ஸ்கொயர்னால் ஒன்றே தான், இந்த 1 அப்படியே தான் வரும், இந்த 1 அப்படியே வரும். அப்போ 1 2 இது 3 கூட்டிங்கன்னா 3. அடுத்தது எஃப் ஆஃப் 2. அப்போ 2 ஸ்கொயர் கூட்டல் 2 கூட்டல் 1. அப்போ 2 ஸ்கொயர்னால் 2 2 4. அப்போ 4 இந்த கூட்டல் 2 கூட்டல் 1. அப்போ 4 2 கூட்டிங்கன்னா 6, 6ஓட 1 கூட்டிங்கன்னா 7. அப்போ பாருங்கள், நம்ம இது எல்லாமே கண்டுபிடிச்சிட்டோமா? அப்போ இது பார்த்தீங்கன்னா இது பின்னு நம்ம எடுத்துக்கலாம். அப்போது எனவே எஃப்இன் வீச்சகம், மதிப்பகம்னா இது வரும், வீச்சகம்னா இந்த சைடில் இருக்கிறது. அப்போது வீச்சகம் பி is equal to பாருங்கள் 3 இருக்குது, அதுக்கப்புறம் 1 இருக்குது, 3 இருக்குது, 7 இருக்குது. அப்போ ஒரு நம்பர் ஒரு தடவை எழுதினா போதும் நீங்கள். அப்போ இங்கே 1 3 7. அப்போது வீச்சகம் வந்து இதுதான் 3 வரும். அப்போது இப்போ பிஏ தானே காண்கன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நம்ம பி கண்டுபிடிச்சிட்டோமா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். இது 1 3 7. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். எடுத்துக்காட்டு1.4 உங்களுக்கு முடிஞ்சிச்சு.